அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 26/2/2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அதிகாரமிக்க ஆளுமை திறன் கொண்ட சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? உற்சாகம் நிறைந்த நாளா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல சுபமுகூர்த்தமாவும் இருக்கு. மகா சிவராத்திரி இருக்கிறதுனால சிவபெருமானை நோக்கி நீங்க விரதம் இருக்க உகந்த நாள். இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமான் கிட்ட என்ன வேண்டுதலை வைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். ஏன்னா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். நீங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ எந்த குடியில பிறந்திருந்தாலும் சரிங்க, நீங்க எப்பேற்பட்ட ஆட்கள இதுக்கு முன்னாடி நீங்க தப்பானவங்களாவே இருங்க, ஆனா உண்மையான பக்தியோட இந்த ஒரு நாள் அவரை நோக்கி நீங்க விரதம் இருந்தா மட்டுமே போதும். அந்த பக்தியை வந்துட்டு அவர் ஏத்துப்பார். மத்த தெய்வங்கள் கூட தான் வரம் கொடுக்கறதுக்கு நிறைய ப்ரொசீஜர் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சிவபெருமான் மட்டும்தான் இந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத நிலையே நிறைய அரக்கர்கள் கூட அவரை நோக்கி தவம் புரிந்து வரம் வாங்கிடுவாங்க. நிறைய இன்னல்களுக்குமே சிவபெருமானே ஆளாகியிருக்காரு. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. கெட்டவங்கன்னு தெரிஞ்சுமே அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிருப்பீங்க. ஆனா அவங்களுடைய குணாதிசயம் என்னவா இருக்கும்? திரும்ப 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 உங்களை அழிக்கவே உங்ககிட்டயே உதவி வாங்கிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலும் தான் கிட்ட உதவி வாங்கிட்டு தன்னையே தண்டிச்சாலும் உங்களால மத்தவங்களுக்கு உதவி செய்யாம இருக்க முடியாது. இப்படிப்பட்ட குணாதிசயம் உங்களுக்கு இருக்கிற மாதிரிதான் சிவபெருமானுமே அப்படிப்பட்டவர் தான். எத்தனையோ அரக்கர்களுக்கு அவர் வந்து வரம் கொடுத்து அதனால பாதிப்புகள் வந்தாலும் அதையும் அவர் சரி செஞ்சுப்பாரு. திரும்பவும் அரக்கர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். சோ அரக்கர்களுக்கே வந்துட்டு அவர் வரம் கொடுக்குறப்போ நம்மளாம் சாதாரண பாமர மக்கள், தெரிஞ்சும் தெரியாமலும் எது தப்பு பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் வந்துட்டு விட்டுட்டு சிவபெருமானை நோக்கி இன்னைக்கு விரதம் இருக்கிறது சிறப்பான விஷயம். மகா சிவராத்திரி நாள்ல நம்மளுடைய சிந்தையில வந்து அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்து அவரை வந்து பூஜிக்கணுங்க. இந்த மகா சிவராத்திரியுடைய கதை தெரியுங்களா? ஒரு பிரளய காலத்துல பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் பரம்பொருளுக்குள்ள அடக்கும். இதை அடுத்து அந்த இரவு பொழுதுல பார்வதி தேவி சிவபெருமானை நினைச்சு பூஜை செய்வாங்க. அதோட 4 ஜாமங்கள்லுமே ஆகம விதிப்படி அர்ச்சனையும் செஞ்சாங்க. சூரிய அஸ்தமன நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரைக்கும் பார்வதி தேவி பூஜை செய்த காலம் தான் நம்ம வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த வழிபாட்டோட முடிவுல பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார்.
அவர்கிட்ட பார்வதி தேவி சொல்றாங்க, ஐயனே, சிவராத்திரி நாட்கள்ல 4 ஜாமம் முழுவதும் உங்களை நினைச்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு சகல சௌபாகியங்களும் நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கேட்டுக்கிட்டாங்களாம். அது வந்து அவங்களுடைய வாழ்நாள் இறுதியில முக்தி அளிக்க உதவும்னு ஈசன் வந்துட்டு பார்வதி தேவிக்கு அருள் கொடுத்தார். இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது மாதந்தோறும் வருதுங்க. ஆனாலும் அம்பிகையால வழிபட்டு அந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி தான் ரொம்பவே வந்து சிறப்பு. ஒரு முறை மகாவிஷ்ணுவும் பிரம்மனுக்கும் இடையே வந்துட்டு தங்களை வந்து யார் பெரியவங்க அப்படின்னு போட்டி வந்துச்சாம். அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரா, அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்பாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நின்னார். ஈசனுடைய முடியோ அடியோ யார் முதல்ல பாக்குறாங்களோ அவங்களே பெரியவங்க அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. இதை வந்துட்டு அன்னப்பறவை உருவம் எடுத்து பிரம்மன் வந்து ஈச பகவானுடைய முடியை தேடி வந்துட்டு போயிட்டே இருந்தார். அதே மாதிரி வராக வடிவம் எடுத்து மகாவிஷ்ணு பாதத்தை தோண்டிக்கிட்டே போனார். ஈசனுடைய அடியும் தேடி புறப்பட்டான். இந்த கோலத்தை வந்துட்டு லிங்கோத்பவர் கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி நாள்ல திருக்காட்சி அப்படிங்கிறது காண கிடைக்காத ஒரு விஷயம். சிவராத்திரி நாட்கள்ல விரதம் இருந்தீங்க அப்படின்னாவே தெரியாமல் செய்த பாவங்களும் சரி, தெரிந்தே செய்த பாவங்களும் சரி, நம்மை விட்டு நீங்குங்கிறது ஐதீகம். சிவராத்திரி விரதத்தை வந்துட்டு யார் வேணா கடைபிடிக்கலாம், அதுக்கு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. வருடம் முழுவதுமே நீங்க வந்துட்டு மேற்கொண்ட விரதத்திற்கான பலனை அந்த ஒரு நாள் கொடுத்துரும். 100 அஸ்வமேத யாகம் செய்வது, பலமுறை கங்கையில நீராடுவது கூட இந்த ஒரு மகா சிவராத்திரி விரதத்துக்கு ஈடாகாதுன்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மகா சிவராத்திரி விரதம் வந்து மகத்துவம் வாய்ந்தது. விரதம் எப்படி இருக்கணும்? சிவராத்திரிக்கு முன்ன தினம் ஒரு வேளை மட்டுமே உணவு அருந்தணும். சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து நீராடி சூரிய பகவானுடைய உதயத்துக்கு முன்னாடி வீட்டுல பூஜையை முடிச்சிடணும். அதுக்கு பின்னாடி அருகில் கூடிய சிவபெருமான ஆலயத்துல மூலவர் லிங்கத்தை வணங்கணும். மாலையில வீட்டுல பூஜை செஞ்சுட்டு மலர்களால் அலங்கரித்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து சிவனுடைய கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதே மாதிரி அங்க 4 கால பூஜையில கலந்துக்கணும். சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம், அலங்காரம் இதெல்லாம் வந்துட்டு பார்க்கணும். அது மாதிரி இறைவனுடைய திருநாமத்தை தவிர வேற எதையுமே உச்சரிக்க கூடாது. இரவு முழுவதுமே கண் விழித்து இருக்கணும். கோயிலுக்கு போய் தான் கண் விழிக்கணும்லாம் கிடையாது. நீங்க வீட்டுல இருந்தாலும் அவரை நினைச்சுக்கிட்டு நீங்க கண் முழிச்சுக்கிட்டு இருக்கணும். 4 ஜாமங்களும் முறைப்படி யார் பூஜை செஞ்சு ஈசபெருமானுக்கு வில்வத்தால அர்ச்சனை செய்யறீங்களோ அதுக்கு உரிய பலனை அவர் வந்து கொடுப்பார். இந்த விரதம் மேற்கொள்றீங்க அப்படின்னாக்க ஏனோ தானோ இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிடாம விரதம் இருக்கிறப்ப கோவப்படுறது இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். சிந்தையில வந்துட்டு உங்களுக்கு அமைதி இருக்கணும். சிவபெருமானத்தை பாடிக்கிட்டே இருக்கணும். பேராசையை கைவிட்டணும். மத்தவங்களுக்கு வந்து தீங்கிழைக்காம இருக்கணும். 5 எழுத்து மந்திரமான சிவாய நம அப்படிங்கிற சொல்ல வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
கலச பூஜையில லிங்கத்தை வச்சு பூஜை செய்யலாம். பூக்கள், அபிஷேக பொருட்களை கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது நன்மை கொடுக்கும். அதுவரை வீட்டுல மகா சிவராத்திரி பூஜை செய்யறப்போ சிவ, ருத்ர, பசுபதி, நீலகண்டா, மகேஸ்வரா, ஹரிகேசா, விருபாட்சா, சாம்பு, சூலினா, உக்ரா, பீமா, மகாதேவா ஆகிய 12 பெயர்களை உச்சரிக்கணும். இறைவன் வந்து பூக்களால அச்சரிக்கணும் இந்த வார்த்தைகளை சொல்லி. கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஆலயத்தை வலம் வந்து சிவபெருமானுடைய மூல மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யணும். 4 ஜாம பூஜைகளும் முடிஞ்ச பின்னாடி மறுநாள் காலையில நீராடி காலையில காரியங்களையும் உச்சி காலத்துல முடிக்கணும். பின்னாடி இறைவனுக்கு படைத்த நெய்வேத்தியங்களை தானம் கொடுத்துட்டு விரதம் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். சிவராத்திரி நாள் முழுக்கவே உபவாசம் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு ஜாம பூஜை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்களை எடுத்துக்கலாம். அப்படி பூஜை செய்ய முடியாதுமா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சிவ துதிகளை சொல்லிக்கிட்டு இருந்தா போதும். சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்தா போதும். அந்த இரவை மட்டும் கழிக்கணும். தொடர்ச்சியா 24 வருடங்களுக்கு சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்களுக்கு சிவகதி அடைவார்கள். இது வந்து சிவபெருமான் கொடுத்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம 21 தலைமுறைகளையும் நற்கதி அடைந்து முக்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சிவராத்திரியுடைய விரதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ வீடியோ பதிவு இன்னைக்கு கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா சிவபெருமானுடைய இந்த மகா சிவராத்திரி பலன்களை பேசுறது ஒரு சுருக்கமாக சொல்ல முடியாது. ஸோ இதை தொடர்ந்து இந்த நாளுக்கான பலன் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? மொதல் விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உத்தியோக பதவிகள் இருக்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உயர் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடு உண்டாகும். விவசாய பணிகள்ல வெற்றி உண்டு. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கூட பிறந்தவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி தொழில் விஷயமா வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விதங்கள்லயும் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு உற்சாகமான நாளுங்க. மேலும் இந்த நாள்ல பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். உறவுக்காரர்கள், நண்பர்கள் உங்களுடைய முடிவுகளுக்கு கட்டுப்படுவாங்க. அதிகார பதவியில இருக்கிறவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அரசால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு முன்னேற்றத்துக்கு போகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு நெருக்கமாக இருக்க போறீங்க. சிறப்பா சொல்லணும்னாக்கா அமோகமான நாளுங்க. அதே மாதிரி உறவுகள்லயே ஒதுங்கி போன உறவுக்காரங்க கூட இப்ப உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து தொல்லை பண்ணுவாங்க. அந்த தொல்லையுமே உங்களுடைய மனத்தின்மையால முறியடிப்பீங்க. மேல அதிகாரிங்கிட்ட பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு கடினமா உழைப்பீங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் இன்னைக்கு சிம்ம ராசி கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கணும். அதே மாதிரி கொடுத்த கடனை பெறுவதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். இருந்தாலும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பணம் உங்க கைக்கு வரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உயர்வு உண்டு.
மேலும் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கோ இல்லை உங்களுக்கு மகனுக்கோ மகளுக்கோ வசதியான இடத்துல இருந்து நல்ல சம்பந்தம் கூடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகள்ல அதிக முயற்சியின் பேர்ல இடம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மறையுது. குடும்ப சூழ்நிலை சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள்ல அலைச்சல் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த அலைச்சலை விட அதிகமான ஆதாயம் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. நூதன பொருள் சேர்க்கை உண்டு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தலைமை கிட்ட ஆதரவும் கிடைக்கும். அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ரொம்ப சிறப்பான நாளுங்க. நீண்ட நாள் கனவு நிறைவேறும். குடும்பத்துல இருந்த குழப்பம், சண்டை சச்சரவு மறைந்து குடும்பத்துல சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளாலையும் மகிழ்ச்சி உண்டு. கணவர் வகையில உங்களுக்கு அன்பும் ஆதரவும் உண்டு. ஒரு சில பெண்மணிகளுக்கு இன்னைக்கு வந்து நகை நட்டு வாங்குறதுக்கான யோகம் கூட இருக்குங்க. இப்படி பண தேவைகள் குறிப்பா பூர்த்தியாகும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில இருந்த நெருக்கடிகளும் விலகும். இதே உத்தியோக பணிகள்ல இருக்கிறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறை பெண்களை பொறுத்த வரைக்கும் பணியிட சூழல் சிறப்பா இருக்கும். திட்டமிட்ட காரியங்களை சாதிச்சுப்பீங்க. கூட வேலை பார்க்கக்கூடிய அன்பும் ஆதரவும் பெருகி நிற்கிறதுனால மேல அதிகாரிங்க கிட்ட கூட இன்னைக்கு உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது ஒரு படி மேல இருக்கும். சோ எல்லா வகைகள்லயுமே வெற்றி உண்டு. குறிப்பா அரசியல்வாதிகளுக்கு உடைய வாக்கு வன்மையினால நீண்ட நாட்களாக திட்டமிட்ட ஒரு காரியத்தை இன்னைக்கு வந்து சாதிச்சுக்க போறீங்க. அதே மாதிரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி, மேலிடத்திலும் சரி, உங்களுக்கான ஆதரவு அப்படிங்கிறது மேம்பட்டு நிக்குதுங்க. அடுத்து விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் செலுத்துங்க. லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்த விட ஒரு படி அதிகமாவே கிடைக்கும். ஸோ சகல விதங்கள்லையும் இந்த நாள் சிறப்பான நாள் தாங்க. மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3. ஸோ இதனால அதிகமா மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் நினைச்சது நடக்கும், எதிர்ப்புகள் விலகும், உடலில் ஏற்படுத்த பாதிப்புகள் நீங்குது. குறிப்பா உடைய பண தேவைகள், நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வரும், நெருக்கடிகள் நீங்குது. அடுத்த பூரம் நட்சத்திரம், உடைய எண்ணங்கள் நிறைவேறும், இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. ஒரு வரியில சொன்னாக்க உங்களுடைய சிந்தனைகள்ல வெற்றி உண்டு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம், அதிர்ஷ்ட வாய்ப்புல அமையக்கூடிய நாளா இருக்கு. நிரந்தர வருமானத்திற்கான வழி தெரியும். முயற்சிகள் கூட லாபத்தை கொடுக்கும். சேமிப்புல கவனம் போகும். அரசு வழி முயற்சிகள் கூட ஆதாயத்தை ஏற்படுத்துங்க. சோ 100க்கு 100% இந்த நாள் சிம்மராசிக்கு சிறப்பான நாள், உற்சாகமான நாள், வெற்றியை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கு இந்த நாள் முழுக்க ஓம் சிவாய நமன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிவபெருமானுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க.
முன்னாடி சிவபெருமானுடைய இந்த மகா சிவராத்திரி விரதம் இருந்தா என்னென்ன பலன் அப்படிங்கறத நிறைய பார்த்திருக்கோம். இது எதுவுமே முடியாத பட்சத்துல இந்த நாள் முழுக்க அவருடைய நாமத்தை மட்டுமே உச்சரிச்சாலே போதும். அவர்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்களோ அதை கொடுத்துருவார். பெருசா நம்ம வந்து இந்த உலகத்தை ஆளணும்லாம் நம்ம வரம் கேட்க போறது கிடையாது. நம்முடைய வாழ்க்கை ஒரு சின்னதை அதை வந்துட்டு நல்லபடியா நடத்துறதுக்கான வாய்ப்பை நம்ம சிவபெருமான் கொடுக்காமலேயே போயிடுவார். வாழ்த்துக்கள். ஓம் சிவாய நம.